அனைவருக்கும் வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது காணோம் என்றார் பாரதியார். தமிழுக்கும் அமிழ்தென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்றார் பாரதிதாசன் அவர்கள். அந்த தமிழ் மொழியினுடைய கற்றல் என்ற தலைப்பிலே இப்பொழுது நான் தமிழ் நெஞ்சங்கள் உள்ளத்தில் பதிவு பதிவதற்காக இப்பொழுது முனைகின்றேன், சிந்திக்கின்றேன். தமிழ் கற்றலில் ஒரு கடினம் இல்லாமல் எளிமையாக கற்கக்கூடிய ஒரு முறையினை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டால் மிக எளிமையாக கல்வி கற்கலாம். தமிழ் மொழியில் இடர்பாடுகள் இல்லாமல் படிப்பதற்கு நான் சொல்லுகின்ற முறையை பின்பற்ற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. அவைகளை எவ்வாறு உச்சரிக்க வேண்டுமென்றால், இயல்பெழு மாந்தர் இமைநொடி மாத்திரை என்றார் நன்னூல் ஆசிரியர். இமை கண் இமைத்தலும் கை நொடித்தலும் ஒரு மாத்திரை அளவு. பன்னிரண்டு எழுத்துக்களில் ஐந்து எழுத்துக்கள் குற்றெழுத்துக்கள், ஏழு எழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள். குற்றெழுத்துக்களை குறுகி ஒலிக்க வேண்டும், நெட்டெழுத்துக்களை நீட்டி ஒலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் தமிழில் க கற்பதற்கு எளிமையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ என்று குறிலை குறுக்கியும் நெடிலை நீட்டியும் தனித்தனியாக பிரித்து சொன்னால் ஒரு மாத்திரை அளவாகும், இரண்டு மாத்திரை அளவாகவும் பிரித்து சொன்னால்தான் நமக்கு தமிழ் கற்ப கற்க மிக எளிமையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். அம்மா என்பதனை ஆ என்பது குறில், அதை நெடிலாக நாம் உச்சரித்தால் ஆமா என்று வரும், அதனுடைய அர்த்தம் வேறு. ஆடு என்பதனை குற்றெழுத்தாக குறியில் ஒரு ஒரு மாத்திரை அளவாக சொன்னால் அடு என்று ஆகும். அப்போ அடு என்றால் வேறு அர்த்தமாகும், ஆடு என்பதை குறிக்காது. இதுபோல் நெடிலையும் குறிலையும் பிரித்து குறுக்கியும் நெடி நீண்டும் நாம் ஒலிக்க வேண்டும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ என்று குறிலை குறுக்கியும் நெடிலை நீட்டியும் தனித்தனியாக பிரித்து உச்சரிக்க வேண்டுமே ஒழிய நீங்கள் சேர்த்து உச்சரிக்கக்கூடாது. சேர்த்து உச்சரித்தால் இரண்டு எழுத்துக்கும் ஒரே ஒலியாகத்தான் வருகிறது. ஆ, இ, உ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ என்றால் ஒரே மாத்திரை அளவாக இருக்கிறது. உங்களுக்கு வேறுபாடு தெரியாமல் கற்பதற்கு இடர்பாடு உண்டாகின்றது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு அடுத்தது மெய்யெழுத்துகளுக்கு செல்வோம். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. ஒரு மொழிக்கு உயிராக விளங்குவது உயிரெழுத்து. மெய் என்றால் உடல், உடலாக விளங்குவது மெய்யெழுத்து. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. அவைகளை மாத்திரை, அதனுடைய அளவு அரை மாத்திரை. இக், இங், இச், இன்ச், it, என், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன் என்று அரை மாத்திரை அளவாக உச்சரிக்க வேண்டும். நீங்கள் உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் நன்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக மூன்றாவதாக உயிர் மெய்யெழுத்துக்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உயிர் மெய்யெழுத்துக்கள் என்றால் என்ன? மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்களின் மேல் உயிரெழுத்துக்களுடைய பன்னிரண்டு ஒலியும் சேர்ந்து உயிர் மெய்யெழுத்துக்கள் உண்டாகின்றன. உயிரெழுத்துக்கள் வேறு, மெய்யெழுத்துக்கள் வேறு, உயிர் மெய்யெழுத்துக்கள் வேறு. இக்கு கூட்டல் ஆ க. இப்பொழுது க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந. இதில் இவற்றில் அகர ஒலி சேர்ந்து இக்கு கூட்டலா க, இங்கு கூட்டலா க ங, இச்சு கூட்டலா ச, இஞ்சி கூட்டலா ஞ, இட்டு கூட்டலா ட, இன் கூட்டல் அ ந, இத்து கூட்டலா த, இந்து கூட்டலா ந, இப்பு கூட்டலா ம ப, இம்மு கூட்டல் அ ம, ஈ கூட்டல் ய, இரு கூட்டலா ர, இல்லு கூட்டலா ல, இவ்வு கூட்டலா அ வ, இழு கூட்டலா ழ, இள்ளு கூட்டலா ர லா. இது ல லா. இரு கூட்டலா ர, இன்னு கூட்டலா ந.
இது வந்து குறில். நெடில் பாருங்க. இக்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ ஞா, இங்கு கூட்டல் ஆ சா, இங்கு கூட்டல் ஞா ஆ ஞா, இட்டு கூட்டல் ஆ டா, இன்னு கூட்டல் ஆ நா, இத்து கூட்டல் ஆ தா, இந்து கூட்டல் ஆ நா, இப்பு கூட்டல் ஆ பா, இம்மு கூட்டல் ஆ மா, யா ஈய கூட்டல் ஆ யா, இரு கூட்டல் ஆ ரா, இல்லு கூட்டல் ஆ லா, இவ்வு கூட்டல் ஆ ஆ வா, இழு கூட்டல் ஆ ழா, இல்லு கூட்டல் ஆ லா, இரு கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா என மெய்யெழுத்தின் மேல் உயிரெழுத்தினுடைய ஒலி ஏறி அது உயிர்மெய் எழுத்தாக உண்டாகிறது. இந்த எழுத்துக்களுடைய விவரத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும். உயிரும் மெய்யுமாம் உடம்புமாம் முப்பதும் முதலே. உயிரும் உடம்பும் முப்பதும் முதல் முதல் எழுத்துக்களாகும். சார்பெழுத்துக்கள் யாவை? சார்பெழுத்துக்கள் பன்னிரெண்டு பத்து. உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். உயிரெழுத்து பதினெட்டு, மெய்ய உயிரெழுத்து உயிர் மெய்யெழுத்து பதினெட்டு, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அது அந்த எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களின் மேல் ஏறி ஒவ்வொன்றும் பன்னெண்டு பன்னெண்டு உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகி இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகின்றன. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்தும் சார்பெழுத்துக்களாகும். முதல் எழுத்து சார்பெழுத்துக்கள் என்றால் என்ன? முதல் எழுத்துக்கள் என்றால் பிற எழுத்துக்கள் உதவியின்றி தாமாக பிறக்கக்கூடியது. சார்பெழுத்துக்கள் முதல் எழுத்துக்களுடைய உதவியினால் பிறப்பதனால் சார்பெழுத்துக்களாகும். இதனுடைய விளக்கம் அதான் இப்போது சொன்னேன். இக்கு குட்டலா கா, இங்கு குட்டலா ங, அது இப்போது உங்களுக்கு விளக்கி இருக்கின்றேன். அதன் அது அதுபோல் பதினெட்டு எழுத்து மெய்யெழுத்துக்களோடு பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் சேர்ந்து இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகின்றன என்பதை நீங்கள் நன்கு அறிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். மேலும் நீங்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டின் மேல் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் சேர்ந்து இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகின்றன. இந்த மா இந்த இது போன்ற நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு ஒரு வாரத்திற்கு ஒரு முறை, இல்லை ஒரு நாளைக்கு நான்கு நான்கு எழுத்துக்கள், நான்கு முறை வரி வரிகள் எழுதி எழுதி பார்த்தாலே உங்களுக்கு மிக எளிமையாக தமிழ் வரும். இப்பொழுது இக்கு என்ற எழுத்தில் அதே உருவம்தான், ஆனால் இங்கே புள்ளி கிடையாது. க கா அ ஆ அதுபோல் வருது பாருங்கள் ஒலி. கி கீ இ ஈ அந்த ஒலி வரும். உ ஊ கு கூ கே கே கை கொ கோ கௌ. இதே ஒலி இதில் வரும். இ ங ஙா நி நீ ஙு ஙூ ஞ ஞே ஞை ஙோ ஙோ ஙௌ ச சா சி சீ சு சூ செ சே சை சொ சோ சௌ. இந்த முறைகளில் நீங்கள் இதுபோல் ஒரு பட்டியல் போட்டு எழுதி பார்த்துவிட்டால் இதனுடைய வித்தியாசம் உங்களுக்கு எளிமையாக புரியும். உங்களுக்கு இப்போ கே கேன்னு சொல்கிறோம், இங்கே ஒ ஒத்த கொம்பு, இங்கே ரெட்டை கொம்பு. ஆனால் இங்கே இந்த இதே ஞா தான் இங்கே இருக்குது. ஞாவுக்கு பக்கத்தில் ஒத்த கொம்பு போட்டால் ஞே, ரெட்டை கொம்பு போட்டால் ஞே. இந்த நான் சொல்கிறோம்ல, அந்த நாவில் இந்த க கொம்பு இல்லாமல் இப்படி வளைக்கணும். வளைச்சாக்க அது இது துணை எழுத்து. கை ஞை சை ஞை. இந்த எழுத்துக்கு பக்கத்தில் இந்த உயிர் உயிர்மை உய உயிர்மை எழுத்து எழுதணும்ல, அது அதிலே மெத்தட்லேயே வரும். இது படிப்பதற்கு உங்களுக்கு மனதில் நன்றாக பதியும். நை தை நை பை my யை ரை லை வை ழை லை ரை நை. அதுபோல் ஓ ஓ இந்த கே போட்டோம்ல, அதுக்கு துணை எழுத்து போட்டால் கோ. கே நெட்டு நெடில் துணை எழுத்து போட்டால் கோ, கோவில், கொக்கு. இது போல் எல்லாத்துக்கும் எளிமையாக உங்கள் மனதில் பதிவதற்கு மிக எளிமையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை ஒரு ஐந்து நிமிடம் கூட ஆகாது, இதை எழுதி பார்த்து விட்டாலே தமிழ் மிக எளிமையாக வரும். எந்த பிழையும் வராமல் மிக எளிமையாக கற்கலாம் என்பதற்காகத்தான் இந்த இந்த மொத்த முறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உயிர் பன்னிரெண்டு, மெய் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. பிற எழுத்துக்கள் உதவி இல்லாமல் தாமாக பிறப்பன முதல் எழுத்துக்கள். உயிர் எழுத்து மெய்யெழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு மற்றும் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இணைந்து அதனுடைய உதவியால் பிறப்பதனால், சார்ந்து பிறப்பதனால் உயிர்மெய் எழுத்துக்கள் சார்பெழுத்தாயிற்று. மற்றதெல்லாம் உயிர்மெய் இரண்டு நூற்றெட்டு, உயர் ஆயுதம் எட்டு, உயிரளவு எழுமூன்று, ஒற்றளவு ஆறு ஏழு, அகுமி முப்பானேழு, உகரம் ஆறாறு, ஐகான் மூன்று, அவுகான் ஒன்று, மகான் ஒன்று, சார்பெழுத்து உருவழி ஒன்றொழி முன்னூற்றி எழுபான் என்பது நன்னூல் சூத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. முந்நூற்றி அறு ஒன்றொழி முந்நூற்றி எழுவான், முந்நூற்றி அறுபத்தொம்போது எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். ஆனால் இந்த முதல் எழுத்து உதவியினால் பிறப்பதனால் சார்பெழுத்தாக மாறுகிறது. அதனுடைய மாத்திரை வேறு, இதனுடைய மாத்திரை வேறு. அதனால் தான் அது சார்பெழுத்து. உயிர் அளபடை என்று சொல்லும் பொழுது உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தமக்குரிய மாத்திரையை விட நீண்டு ஒலிக்கும். ஆகையினால் அது உயிர் அளபடை. அதுபோல தான் எல்லா பத்து எழுத்துக்களும் அதனுடைய மாத்திரைகள் கூடி குறைவதனால் சார்பெழுத்தாக வருகிறது. ஒரு மாத்திரை இரண்டு மாத்திரையாக பார்த்தால் அது முதல் எழுத்து. அதற்கு மேற்கொண்டு வந்தால் இல்லை குறைந்தால் இப்போ ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம் மூன்று, ஔகார குறுக்கம் ஒன்று, மகர குறுக்கம் ஒன்று. இதெல்லாம் இதனுடைய விளக்கம். பின்னால் மற்றொன்றில் மற்றொரு காணொளியில் நான் விளக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த முறையிலே நீங்கள் அனைவரும் நன்கு உணர்ந்து நீங்கள் வாரத்திற்கு இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இதுபோல் எழுதி பார்த்து விட்டாலே உங்களுடைய இந்த இதனுடைய முறைகள் அப்படியே வரும். இப்போ அவுங்கும் பொழுது அவு கவு, கே போட்டு லா போட்டால் கவு, ஞே போட்டு லா போட்டால் ஙவ், ஷவ், ஞவ், டவ், now, தவ், now. பே போட்டு லா போட்டால் பௌ, மே போட்டு லா போட்டால் மௌ, ஏ போட்டு லா போட்டால் யவ், ரவ், லவ், வவ், ழவ், லவ், ரவ், now. இதை வந்து சில பேர் அவ்வை அவ் ஓ போட்டு லா போட்டால் ஒலன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு பதில் அருகில் வருவது அவ்வு தான். அவ் ஔவையார்னு சொல்லணும், உளவையார்னு சொல்ல முடியாது. அதுபோல் இது மிக எளிமையாக கற்பதற்குரிய இந்த எழுத்துக்களை பார்த்து இந்த கே இந்த இந்த வரிசை இருக்குல்ல, இதில் லா போட்டாக்க அந்த ஔ என்ற ஒலி வரும். அதை நீங்கள் அறிந்து மிக எளிமையாக கற்பதற்கு இது ஒரு நல்ல வழியாகும். இந்த முறையிலே நீங்கள் ஒரு முறை எழுதி பாருங்கள். தமிழ் வளரும். திருக்குறள், திருமூலர் திருமந்திரம், மாணிக்கவாசகர் திருவாசகம், ம மற்ற திருவருட்பா, பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்க்கணக்கு போன்ற நூல்களையும் தற்காலத்தில் எழுந்த பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள் போன்ற புலவர்களுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தம், ப தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை எல்லாம் படித்து இன்புற உங்களுக்கு உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை, அதாவது உயர்ந்த வாழ்க்கை வாழ்வதற்கு தமிழ் மொழிதான் அடிப்படை. அந்த தமிழ் மொழியை கற்று எல்லோரும் உயர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.